மாணவர்களுக்கான ஒரு சிறிய நற்சிந்தனை ஒன்று. அண்மையிலே சமூக வலைத்தளத்திலே ஒரு காணொளியை நான் பார்த்தேன். அதாவது ஒரு வட்ட வடிவமுடைய சில்லையுடைய ஒரு சைக்கிளும் சதுர வடிவ சில்லையுடைய இன்னும் ஒரு சைக்கிளும் ஒரு போட்டிக்கு தயாராக இருக்கிறது. அவர்கள் ஒரு சமதரையாக இருக்கின்ற ஒரு வீதியிலே அவர்கள் தங்களுடைய போட்டியை ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அந்த வட்ட வடிவ சில்லையுடைய மாணவன் மிக வேகமாக தன்னுடைய இலக்கை அவன் அடைந்து விட்டான். ஆனால் சதுர வடிவ வடிவமுடைய அந்த சில்லையுடைய மாணவன் மிக கஷ்டப்பட்டு அந்த இலக்கை அடைகிறான். இப்பொழுது ஒரு களம் மாற்றப்படுகிறது. அதே இருவருக்கும் இன்னும் ஒரு களத்திலே அந்த போட்டி நடைபெறுகிறது. அதாவது அகல வடிவமான படிகள் படியிலே இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. அப்போ அந்த போட்டி ஆரம்பித்து விட்டது. அந்த சதுர வடிவமுடைய சிறுவன் மிக வேகமாக தன்னுடைய இலக்கை அடைகிறான். ஆனால் வட்ட வடிவத்தை உடைய அந்த மாணவன் மிகச் சிரமப்பட்டு தான் அந்த இலக்கை மிக சிரமப்பட்டு அடைகிறான். இவ்வளவுதான் அந்த காணொளி. ஆனால் இந்த காணொளி பல செய்திகளை எங்கள் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது அன்பான மாணவர்களே. அதாவது ஒவ்வொருவருடைய வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற போது உங்களுடைய வாழ்க்கை பயணம் இலகுவானதாக இருக்கும், வெற்றி நிறைந்ததாக இருக்கும். அதாவது அந்த வட்ட வடிவம் உடையவனுக்கு சமதரையுடைய ஒரு நிலத்திலே ஓடுவதுதான் அவனுக்கு இலகுவானது. ஆனால் சதுர வடிவமுடைய சில்லை உடையவனுக்கு அந்த பெட்டி வடிவிலே இருக்கின்ற தளத்திலே ஓடுவதுதான் அவனுக்கு இலகுவானது. அதே போல உங்களுக்கு இலகுவான ஒரு துறை இருக்கிறது அன்பான மாணவர்களே. அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற போது நீங்கள் மிக இலகுவாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். இன்றைக்கு கில்மிசாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய வழியை அவ கண்டுபிடித்திருக்கிறார். அவருடைய வழி அவள் நன்றாக பாடக்கூடிய ஒரு திறமை உடையவன் என்றபடியாலே கில்மிசா இன்றைக்கு உலக புகழ் பெற்ற ஒரு பாடகியாக நம்ம நம் முன்னே வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறை, ஒரு திறமை இருக்கிறது. ஒருவருக்கு நடனத்திலே திறமை இருக்கும், ஒருவருக்கு விளையாட்டிலே திறமை இருக்கும், ஒருவர் விஞ்ஞானத்துறையிலே திறமையுடையவர்களாக இருப்பார்கள், கணிதத்துறையிலே திறமையுடையவர்களாக இருப்பார்கள். இதை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த வழியை நாங்கள் தேர்ந்தெடுக்கிற போது எங்களுடைய இலக்கை அடைவது மிக இலகுவானதாக இருக்கும்.
எங்களுடைய இதயத்திலே ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கும், இந்த அஹ், அஹ், இந்த துறையிலே நீ பயணி, இதிலே உன்னுடைய திறமையை காட்டு என்று இதயம் சொல்லும். ஆனால் சமூகம் நீ டாக்டராக வேண்டும், நீ இன்ஜினியராக வேண்டும், நீ பெரிய அரசு உத்தியோகத்தில் இருக்கணும், ஆம், ஆசிரியராக வேண்டும் என்று சொல்லி சமூகம் உங்களை சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் உங்களுடைய இதயத்திலே ஒன்று சொல்லும், அந்த அந்த பயணத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து தொடங்குங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியானதாக அமையும். மீண்டும் ஒரு நற்சிந்தனையை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.